அரகர என்றதும் அற்பனை பார்க்கவும் ஆனந்தமாய் வாரமப்பா.
அரோகரா.
சிவ சிவ என்றதும் சித்தனை பார்க்கவும் செல்வமுடன் வாரமப்பா.
அரோகரா.
30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் என் முன்னே வருக வருக.
அரோகரா.
48,000 சிசியர்களும் முனிவர்களும் நடன பெண்ணாடி வருக வருக.
அரோகரா.
இத்தனை பேர்களும் இங்கு வந்து இறங்கியில் யான் அறிமுகம் வரவில்லையே.
அரோகரா.
எங்கையோ ஞாபகம் எவ்விடத்தில் சிந்தையே என் மேல் மனஸ்தாபமே.
அரோகரா.
4-5 வருடமாய் நித்திரை இல்லையே நாதனை பார்க்க வேண்டி.
அரோகரா.
அன்னம் புசிக்கவில்லை, தண்ணீர் குடிக்கவில்லை, நச்சுகம் பெறவில்லையே.
அரோகரா.
வருகிறார் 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 வரணமயிலேறியே கந்தன். சங்கு நாதங்கள் எங்கேயோ கேக்குது, சண்முகம் வருவதாக.
அரோகரா. அரோகரா.
காலனில் வெண்டையம் காலனில் தண்டையம் கலகமணி சத்தத்தோட கண்டவர்கள் வாடவும்
அரோகரா.
எப்பா லைன் என்னங்க இப்படிதான் நிற்பீங்களா?
கைகொட்டி ஆடவும் கந்தவேல் நின்றாடவும் கலப்பா
அரோகரா.
அரகர அரகர அரகரோ.
வனத்தை.
அரோகரா.
டவுலாம் டிஸ்டன்ஸு நல்லா இந்த பைப் விட்டுருங்க.
ஹலோ.
சென்டரில் ஒரு லைன் நின்னுங்க, தள்ளி நில்லுங்க.
ஒயிலாட்டத்தின் முதல் பாடலாக முந்தி முந்தி விநாயகர் எனும் பாடல்.
அந்த லைனை செய்ய முந்திவி மொத எப்பா லைனை க்ளோஸ் பண்ணுங்க.
தம்பி லைன்ல நின்னுப்போ.
உள்ள வாங்க. இந்த லைன் கேப் இருக்குல்ல, இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த லைன் சென்டர் பண்ணுங்க. செய்ய முந்திவி முந்தி விநாயகரே சுருளி 30 முக்கோடி தேவர்களே.
அப்படியே
செய்ய முந்திவி முந்திவி நாயகரே சுருளி முப்பத்தி முற்கோடி தேவர்களே.
சுருளி 30
செய்ய முந்திவி முந்தி விநாயகரே சுருளி 30 முக்கோடி தேவர்களே.
அப்படியே
செய்ய முந்திவி முந்திவி நாயகரே
செய்ய முந்தி
அப்படியே
சுருளி 30
முப்பத்தி முற்கோடி தேவர்களே.
செய்ய கந்தருக்காகவே முன்பிறந்த வேலை கட்சி கணபதி முன்னாடாதா.
அப்படியே
செய்ய கந்தருக்காகவே முன்பிறந்த ஒயிலே கட்சி கணபதி முன்னூடாவா.
செய்ய
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த வேலை வேம்படி நாயகன் முன்னாடாதா.
அப்படியே
செய்ய வேலவர்க்காகவே முன்பிறந்த ஒயிலே வேம்படி நாயகன் முன்னூடாவா.
கோயிலு
ஒரு அறியாது சிவனாது எது மாடா, ஐந்து எழுத்துக்குள்ளே தானு மாடா.
அதே அழியாது சிவனாது ஏதுமாடா. செய்ய ஐந்து எழுத்துக்குள்ளே தானுமாடா.
ஆட ஐந்து எழுத்துக்குள்ளே தானு மாடா, நெஞ்செழுத்துக்குள்ளே தானு மாடா.
செய்ய ஐந்து எழுத்துக்குள்ளே தானுமாடா.
அடுத்த பாட்டு, அடுத்த பாட்டு.
செய்ய நெஞ்சு எழுத்துக்குள்ளே தானுமாடா.
செய்ய பூட்டின கச்சம்பால் அழுதொன்றும் போகாமல் பூமியை தொட்டுத்தான் தாங்க விடுங்க.
அப்படியே செய்ய பூட்டின கச்சம்பா பழுதொன்றும் போகாமல் பூமியை தொட்டுத்தான் பிறதோடுங்க.
அட பல மரத்தடி உள்ளையாரா பையன் ரோலசை மங்கிடாதே.
அப்படியே
செய்ய பாரமரத்தடி புள்ளையாரா செய்ய பையங்கூரோசை மங்கிடாத.
அட எடரி எம்பலா எழுத்தறியே எட்டுவாக என்று நான் அறியேன்.
செய்ய எடரி எம்பலா எத்தறியே நாங்க எழுத்துவாக என்றும் நான் அறியே.
அட எட்டிலே எழுதிடும் சஸ்வதியே குட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே.
செய்ய எட்டிலே எழுதிடும் சரஸ்வதியே எந்தன் கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே.
அட கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே கொல்ல தூதி செய்ய வேணும் அம்மா.
செய்ய கூட்டிலே எழுதிடும் ஈஸ்வரியே எந்தன் குரலுக்கு தூ செய்ய வேணும் அம்மா.
அட ஊருக்கு உள்நாடு வீதியிலே உத்தம பத்தினி மாரியம்மா.
செய்ய ஊருக்கு உள்ளாரே வீதியில அங்க உத்தம பத்தினி மாரியம்மா.
அட மலையா மாரியா அனைவனங்கே மங்கைக்கு ஒரு சரம் தாங்குடுங்க.
அப்படியே செய்ய மாரியா மாரியா அடிவணங்கி அங்கே மங்கைக்கு ஒரு சரம் தான் கொடுங்க.
அட கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டு ஒரு சரம் தாங்குடுங்க.
அப்படியே செய்ய கோபுரம் வாழ்கின்ற மீனாட்சி அம்மனை கும்பிட்டே ஒரு சரம் தான் கொடுங்க.
அட மோகனூர் பதிவாளும் நவலாடி சாமியை வேண்டியே ஒரு சரம் தாங்குடுங்க.
செய்ய மோகனூர் பதிவாளோ நவலாடி சாமியை வேண்டியே ஒரு சரம் தான் கொடுங்க.
அட வெங்கரை பதிவாளர் ரங்கையர் வாதத்தை வேண்டியே ஒரு சரம் தாங்குடுங்க.
அப்படியே செய்ய வெங்கரை பதிவாளோ ரங்கையர் பாதத்தை வேண்டியே ஒரு சரம் தான் கொடுங்க.
அட உள்ளூரில் பதிவாளர் கற்பக விநாயகரை வேண்டியே ஒரு சரம் தாங்குடுங்க.
அப்படியே செய்ய உள்ளூரில் பதிவாளோ கற்பக விநாயகரை வேண்டியே ஒரு சரம் தான் கொடுங்க.
செய்ய அண்ணனே நானே நானே தன்னே நானே நானே.
செய்ய அண்ணனே நானே நானே ஒரு அண்ணனே நானே நானே.
ஒரு அண்ணனே நானே நானே அண்ணனே நானே நானே.
பழனியில் தங்கத்தேருக்கு முன்னால் ஆடின ஒரு நினைவு இப்போ மலரும்.